நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். இப்போ நம்ம ஊழல் முறைகேடு சம்பந்தப்பட்ட செய்திகளையும் அரசியல் சம்பந்தப்பட்ட செய்திகளையும் நம்ம வெளியிட்டு வருகிறோம். இப்போ pudukkottai மாவட்டத்தில் முருகேசன் என்ற ஒரு கிங் மேக்கரை பற்றி தான் நம்ம செய்தி வெளியிட போகிறோம். அதாவது pudukkottai மாவட்டத்தினுடைய ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், பொது நேர்முக உதவியாளர் முருகேசன் டிஏஜி, கிட்டத்தட்ட மாவட்ட துணை ஆட்சியர். இங்கு மாவட்ட துணை ஆட்சியராக ம நேர்முக உதவியாளராக இருந்தாலும் கூட இவர் தான் மாவட்ட ஆட்சியர் போல் கிங் மேக்கராக எல்லா துறைகள்லையுமே வசூல் வேட்டையில் பெரிய அளவுக்கு பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே கவிதா ராமு, மெர்சி ரம்யா பல மாவட்ட ஆட்சியர்களை நம்ம பார்த்துருக்கோம். சக்திவேல் புதுகை தாலுகாவில், அதாவது குளத்தூர் தாலுகாவில் அவர் வந்து முதியோர் உதவித்தொகை ஓஏபி, அதில் வந்து அரசாங்கத்திடமிருந்து வரக்கூடிய தொகை பயனாளிகளுக்கு கிடைக்காத வண்ணம், பயனாளிகளுக்கு கிடைக்குதோ இல்லையோ, சக்திவேல் என்ன பண்ணியிருக்காரு, குளத்தூர் த வட்டாட்சியராக இருந்த சக்திவேலு என்ன முருகேசனை பற்றி பேசிட்டு சக்திவேலை சொல்கிறோம்னு நினைக்கிறீங்களா? விஷயத்துக்குள்ளே நம்ம வர்றோம். சக்திவேல் வந்து ஓஏபி முதியோர் உதவித்தொகையில் ஊழல் முறைகேடு எப்படி பண்ணுறதுன்னு அவருடைய சக்திவேல் வீட்டில் இரண்டு பேர்த்த மேலே மாடியில் தங்க வச்சு சாஃப்ட்வேர் மூலமாக எப்படி ஊழல் முறைகேடு செய்வது என்று என்பது பயிற்சி கொடுத்துருக்கார். பயிற்சி கொடுத்து ஊழலை செய்து அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு என்பதை தாண்டி ஏழை எளிய மக்கள் ஓய்வூதிய தொகை வாங்கக்கூடிய முதியோர் உதவித்தொகை, அந்த பணத்தில் போய் வயிற்றுல அடிச்சிருக்கீங்கய்யா. கிரசரு, கல்குவாரி, சப்டிஷனு எல்லாத்துலேயுமே கொள்ளையடிக்கிற சக்திவேல் வட்டாட்சியர் இந்த முதியோர் முதியோர் உதவித்தொகையிலையும் கொள்ளையடிக்கிறீங்களே, இது அநியாயமா இல்லையா அப்படின்னு பல இடங்களில் நம்ம செய்தியை வெளியிட்டோம். அதன் அடிப்படையில் அவரை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு போயிருக்காங்கன்றது வேறு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடப்பு நிதியாண்டு வரை காலங்களில் இந்த ஏமாற்று வேலைகள் நடந்திருக்கிறது. சக்திவேல் வட்டாட்சியர் தனது வீட்டில் இரண்டு இளைஞர்களை மாடியில் தங்க வச்சு சாஃப்ட்வேரில் வந்து எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி திருடுவதுன்னு திருச்சியில் வச்சு ஒரு இடத்துல பயிற்சி கொடுத்துருக்கார். அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக இதற்கு பயிற்சி கொடுப்பதற்கென்று அங்கங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியர் சக்திவேல் போன்றவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க போல இருக்கு. பயிற்சி கொடுத்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு. இதில் வந்து மாதம் எழுபதாயிரம் சக்திவேல் அக்கௌண்ட்டுக்கு ஏறுமா, அதே எழுபதாயிரம் வந்து அந்த இரண்டு பேர் மாடியில் குடியமர்த்தி வச்சிருந்தார்ல சக்திவேல், அவங்களுக்கும் எழுபதாயிரம் போகுமா. இதில் வந்து ழகரம் வந்து பல கட்டங்களில் செய்தியை வெளியிட்டோம். நம்மளை நக்கலும் நையாண்டியும் நையாண்டியுமாக பேசியவர்கள் அவரை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு போகும்போது தான் ஆஹா இதில் உண்மை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்கள் அவரை காப்பாற்றுறதுக்கு pudukkottai க்கு அவரை வந்து தூக்கி போட்டாங்களா அல்லது வந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுனால தூக்கி அங்கே மாற்றினாங்களா அப்படிங்கிறது தெரியலை. குளத்தூர் தாசில்தாராக இருந்த சக்திவேலு குளத்தூரை விட்டு போகக்கூடாதுன்னு காவடி எடுத்த அரசியல்வாதிகளும் உண்டு, பல பெரும் பணியாளர்களும் உண்டு. அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போக விரும்பலை, தேவைப்படும் போது செய்தி வெளியிடுவோம். அதே நேரத்தில் இருபத்தி ஒம்பது லட்சம் வசூல், அதாவது ஊழல் முறைகேடு என்பதை தாண்டி இந்த முதியோர் உதவித்தொகை இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருபத்தி ஒம்பது லட்சம் இந்த ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்காத வண்ணம் தாசில்தார் சக்திவேல் இருந்தார் பார்த்தீங்களா குளத்தூரில், அவருடைய பாக்கெட்டுக்கு செல்வதற்கு இரண்டு ஜாம்பவான்களை மாடியில் தங்க வச்சு அவங்களுக்கு எல்லா இதுவும் கொடுத்து அவங்களுக்கு மாதம் மாதம் எழுபதாயிரம் வந்து சக்திவேலுக்கும் மாதம் மாதம் அந்த ரெண்டு பேர்த்துக்கும் எழுபதாயிரம் பணம் ஏறி இருக்கு. அந்த விசாரணையை கண்டுபிடித்து ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த பிரச்சனையை வந்து அடுத்த கட்டத்துக்கு விசாரணைக்கு நகர்த்தி கொண்டு போக முடியாமல் மெர்சி ரம்யா அவர்கள் வந்து முருகேசன் என்ற ஒரு நபரிடம், அதாவது மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர்கிட்ட ஒப்படைச்சாங்களா, அல்லது வந்து முருகேசன் மீது நம்பிக்கை வைத்து இந்த ஓஏபி உதவித்தொகை முதியோர் உதவித்தொகையில் சக்தி சக்திவேல் சென் சக்திவேல் செஞ்ச ஊழல் முறைகேடுகளை இன்னும் கூடுதலாக கண்டுபிடிச்சு சக்திவேலுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் முருகேசன்ட்ட நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைத்தாரா என்பது எல்லாம் அந்த மலையடிப்பட்டி ரங்கநாதருக்கு தான் வெளிச்சம். சரி, இப்போ இந்த முருகேசன் என்ன பண்ணியிருக்காரு, சக்திவேலுடம் ஒரு பங்கு தொகையை பெற்றுக்கொண்டு, பெரிய அளவுக்கு ஒரு பங்கு தொகையை பெற்றுக்கொண்டு சக்திவேல் ஐந்து லட்சத்திற்கு மேல் சக்திவேல் இடத்துலேருந்து வாங்கி கொண்டிருக்கார். அதுபோல் அஞ்சஞ்சு லட்சம் வாங்கியிருக்காரு. அந்த இரண்டு பேர் குடி மாடியில் குடியமர்த்தி அவர்கள் மூலியமாக அந்த ஓஏபி தொகை முதியோர் உதவித்தொகைக்கு போகக்கூடிய தொகையை எடுத்துக்கிட்டாங்கல்ல, எஸ்எம்எஸ் முதியோர் உதவித்தொகை பெற பெறக்கூடிய பயனாளிகளுக்கு போவான், ஆனால் பணம் அவங்களுக்கு போகாது. அந்த பணத்தை எப்படி நூதன முறையில் கொள்ளையடிக்கிறதுக்குன்னா ரெண்டு பேர்த்த மாடியில் தங்க வச்சு கொள்ளையடிச்சார் இல்லையா சக்திவேலு, அந்த ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் தலா அஞ்சஞ்சு லட்சம் முருகேசன் வாங்கினதாகவும் அதே போல் சக்திவேல்கிட்ட அஞ்சஞ்சு லட்சம் வாங்கினதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, இவங்கள்ட்ட தாங்க வாங்குறாங்க, சம்பந்தமே இல்லாமல் அந்த இருபத்தி ஒம்பது லட்சத்தின் தொகையில் மீதி தொகையை மூன்று பெண் வட்டாட்சியர்களிடத்துல முருகேசன் வாங்கியிருக்கார். அவர் அந்த அதாவது அந்த மூன்று பெண் வட்டாட்சியர்கள் வந்து பொன்மலர், சாந்தா, ரத்னவாதி ரத்னாவதி, இந்த மூன்று பேரும் இந்த ஓஏபி முதியோர் உதவித்தொகையில் எந்த விதமான ஊழல் முறைகேடும் செய்யவில்லை அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க அதாவது ஒரு வட்டாட்சியர், சப்டிஷனு, பட்டா பட்டாமறுதல், இன்னும் பல்வேறு விஷயங்களில் ஏழை எளிய மக்களுடைய பாக்கெட் மணியிலேருந்து எடுத்து பண்ணலாம். அது வந்து வருவாய்த்துறை அமைச்சர் வரலையும் போகலாம், போகாமல் இருக்கலாம். முதன்மை செயலாளர் வரலையும் பாக்கெட்டுக்கு போகலாம், போகாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஓஏபி முதியோர் உதவித்தொகையில் எந்த விதமான ஊழல் முறைகேடும் செய்யாமல் இருந்த பொன்மலர், சாந்தா, ரத்னவாதி இவர்களிடத்துல மிரட்டி பதினாலு லட்சம் பணம் வாங்கியுள்ளார் முருகேசன். யாரு? மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளராக இருக்கிறார் அல்லவா இந்த முருகேசன் என்பவர் இந்த பதினாலு லட்சம் இவர்கள்ட்ட பணம் வாங்கியிருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. எவ்வளோ பெரிய கொடுமை! ஒரு துறையில் அந்த சம்பந்தப்பட்டதில் ஓய்வூதிய தொகையில் பொன்மலர், சாந்தா, ரத்னவாதி ஆகிய மூன்று வட்டாட்சியர்களும் அடுத்த பதவி உயர் பதவி உயர்வுக்கு பெற போகிறார்கள் என்பது தெரிந்து இது உங்களுடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது, இங்கேயும் நடந்திருக்கு அப்படின்னு இவர் தோராயமாக ஏதோ ஒரு யூகத்தின் அடிப்படையில் மிரட்டி பதினாலு லட்சம் முருகேசன் பணம் வாங்கியிருக்கிறார்கள் என்று நமக்கு அங்கிருந்து கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. சமூக ஆர்வலர், பொதுமக்கள், இதனால் பாதிக்கப்பட்டவர்களும் நமக்கு பல பேர் தொடர்பு கொண்டு ஐயா முருகேசனை விட்டு விடாதீர்கள், இந்த முருகேசன் மிகப்பெரிய ஊழல்வாதியாக இருந்திருக்கிறார், இவர் வந்து நம்ம நடவடிக்கை எடுத்து இவருக்கு வந்து தண்டனை கொடுத்தாக வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஊழலே செய்யாத விஷயத்தில் பணம் செலுத்திய தாசில்தார்கள் பொன்மலர் சாந்தா ரத்னவாதி பதினாலு லட்சம் கொடுத்துருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு மன உளைச்சல் இருந்திருக்கும். சரி, இந்த பதினாலு லட்சம் ஒவ்வொருத்தரும் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு வைங்களேன். இந்த பணத்தை ஏன்னா அவங்க வீட்டில் வயக்காட்டில் விளையிற தோட்டத்தில் இருந்து எடுத்து கொடுப்பாங்க, வேறு துறையில் கை வச்சு தான் எடுக்க முடியும். அப்போ இவர்களை ஊழல் செய்ய ஊக்குவித்திருக்கிறார் அல்லது கட்டாயப்படுத்தியிருக்கிறார் முருகேசன். முருகேசன் யாரு? மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், பொது டிஏஜி. அவர் கட்டாயப்படுத்தியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. மெர்சி ரம்யா அவர்கள் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தனக்கு உதவியாளராக இருக்கிறாரு. அவரை வந்து இந்த சக்திவேல் விஷயத்தில் விசாரணை செஞ்சு அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்குண்டான வழிவகைகளை செய்வதற்காக முருகேசன் அந்த பொறுப்பை ஒப்படைத்தாரா அல்லது அப்படி இலைமறை காயா விசாரணை செய்யப்பா அப்படிங்கிறதுக்காண்டி செஞ்சாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் மெர்சி ரம்யா மாவட்ட ஆட்சியர் இதில் ஒன்றை நீங்கள் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். முருகேசன் இந்த மாவட்டத்தில் பதவியில் இருக்கிற வரை உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பேர். கலெக்டரை என் பாக்கெட்லங்கிற லெவலில் எல்லா வகையிலும் கை வச்சு பெரிய அளவுக்கு மோசடிகளை செய்திருக்கிறார். இவர் மோசடிகளை செய்திருக்கிறாரா செய்யவில்லையா என்பதற்கு சான்றாக நாம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தோராயமாக ஒரு நாலு கேள்வி கேட்டு அவங்களுக்கு நம்ம மனு அனுப்பியிருக்கோம். தகவல் நிச்சயமாக கிடைக்கும் பட்சத்தில் கிடைக்கணும், கிடைக்கிற வரையும் நம்ம விட மாட்டோம். நிச்சயமாக தகவல் கிடைக்கும். அவருக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய வகையில் பல ஆயிரம் பேர் முதியோர் உதவித்தொகையினுடைய வயிற்றில் அடிச்சிருக்கிற சக்திவேலுக்கு துணை போன முருகேசன் சம்பந்தப்பட்ட கோப்புகளை நம்ம கேட்டிருக்கோம். அது சம்பந்தமாக நமக்கு தகவல் கிடைக்கும் வரை நம்ம விடமாட்டோம், ஓய மாட்டோம் என்பது நேயர்களுக்கு நன்றாக தெரியும். முருகேசன் அவர்கள் நிச்சயமாக தண்டனை பெற வேண்டும். இன்னொரு விஷயம், இந்த ஓ ஓஏபி உதவி தொகை, முதியோர் உதவித்தொகையில் இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது. வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய K K S S R Ramachandran, நீங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? அந்த விருதூரா விருதுநகர் அந்த சாத்தூரை தாண்டி நீங்கள் வர்றது இல்லையா? தயவு செய்து pudukkottai மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். மெர்சி ரம்யா அவர்கள் நம்பி தானே முருகேசன் அந்த பொறுப்பில் நீங்கள் வந்து இந்த சக்திவேல் விஷயத்தில் விசாரணை செய்து அவருக்கு உரிய தண்டனை பெற்றுத் தருவது உங்களுடைய கடமை. அவர் தவறு செஞ்சிருக்கார், இருபத்தி ஒம்பது லட்சம் தவறு செஞ்சிருக்கார். அந்த பணத்தை வந்து மீட்கணுங்கிறத தாண்டி சக்திவேலுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நல்ல நோக்கத்தோடு மெர்சி ரம்யா அவர்கள் முருகேசன் இடத்துல அந்த பொறுப்பை ஒப்படைத்தார் என்று நாம நம்புகிறோம். ஆனால் இந்த பொன்மலர், சாந்தா, ரத்னவாதி இவர்கள் விஷயத்தில் நமக்கு தகவல் வந்திருக்குங்க. லிஸ்ட் எடுத்துக்கிட்டு தான் நம்ம பேசுகிறோம். இவங்க பொன்மலர், சாந்தா, ரத்னவாதி இவங்க மூன்று பேருமே முதியோர் உதவித்தொகையில் எந்த விதமான ஊழல் முறைகேடோ தவறோ எதுவும் செய்யவில்லை என்கிற பட்சத்தில் அவர்களிடத்துல பதினாலு லட்சம் எதற்காக வாங்கினார் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. முருகேசன் இரண்டு நபர்கள் அதாவது ஆறு மணிக்கு மேலே டீல் பேசுகிறோம். முருகேசன் வந்து என்ன தெரியுமா பண்ணுவாராம், இரண்டு நபர்களை வச்சுக்கொண்டு இரவு ஆறு மணிக்கு மேலே டீலிங் பேசி, அதுவும் ஜீப்பில் உட்காந்து தான் பேசுகிறது, டீலிங் பேசுவாங்க. அதுபோல் collector அலுவலகம் முழுக்க வீடியோ கேமரா இருக்குங்க. அதை ஆய்வு பண்ணாவே இந்த முருகேசன் யார்கிட்ட எந்த வேப்ப மரத்தடியில் எந்த ஓரமாக நின்று உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தகவலும் இருக்கும். ஏன்னா எல்லா collector ஆஃபீஸுக்கு முன்னாடி வீடியோ கேமரா இருக்கும். அது பதிவாகுதா, அது நிலுவையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. அதையெல்லாம் முதல்ல மதிப்பிற்குரிய திருமதி மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்கள் கொஞ்சம் கவனிச்சாங்கன்னா நிச்சயம் நல்லாயிருக்கும். முருகேசன் என்ஓசியில் திரு திருமயத்தில் ஐம்பது லட்சம் பணம் வாங்கி கொண்டு சில ஃபைல்களுக்கு கையெழுத்து போட்டிருக்காரு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? செங்களூர், அதாவது pudukkottai மாவட்டம் குளத்தூர் தாலுகாவில் உள்ள செங்களூர் வருவாய் கிராமத்தில் கண்ணமுடையான்பட்டி என்கிற ஒரு கிராமத்தில் கோழி பண்ணை இருக்குது. அந்த கோழி பண்ணை வந்து தீயணைப்புத்துறை அனுமதி கொடுக்கல, கால்நடைத்துறை முறையாக அனுமதி கொடுக்கல, தடையில்லா சான்று கொடுக்கல, பல்வேறு இது ஆவணங்களும் இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த விஷயம்லாம் முருகேசனுக்கு தெரிஞ்சுன்னா நிச்சயமாக கோழி பண்ணையை எழுதியே வாங்கிடுவார். இந்த விஷயம் தெரியல போல இருக்குது அவருக்கு. அங்கே ஆள் டிடெக்டிவாக இருந்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை போல இருக்குது. அதாவது முருகேசனோட pudukkottai மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் முருகேசன் டிஏஜி அவர்களுக்கு செங்களூர் பகுதியிலிருந்து தகவல் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை போல இருக்குது. நாங்கள் சொல்கிறோம் கோழி பண்ணையில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் அவங்க நடத்துகிறாங்க அப்படின்னா முருகேசனுக்கு இந்த தகவல் தெரிஞ்சுன்னா நிச்சயமாக கோழி பண்ணையை எழுதியே வாங்கிடுவார். பணம் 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 என்று பணம் பித்து பிடித்து அலைகிறார்கள் அலைகிறார்கள் இந்த அரசாங்க அதிகாரிகள் அப்படிங்கிறதுக்கு மே மேலே இருக்க ஒய்ஏபியில் முறைகேடு செஞ்சதில், சக்திவேல் முறைகேடு செஞ்சதில் அவர்கிட்டையும் பணம் வாங்கிட்டு, அந்த இரண்டு நபர்கள்ட்டையும் பணம் வாங்கிட்டு, ரத்னா, சாந்தா, இன்னொருத்தர் பேர் என்னங்க, பொன்மலர், சாந்தா, ரத்னாவதி, இந்த மூன்று வட்டாட்சியர்கள்ட்டையும் பதினாலு லட்சம் பணம் வாங்கியிருக்கார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்குது. சக்திவேலோடு கூட்டணி வைத்துக்கொண்டு தாசில்தாரிடம் பதினாலு லட்சம் வாங்கியதில் ஏமாற்றியுள்ள வேறு வகையில் ஊழல் செய்துள்ள பதினாலு லட்சம் கொடுத்துள்ளார்கள். அதாவது இந்த பதினாலு லட்சம் கொடுத்ததுக்கு வேறு வகையில் ஊழல் முறைகேடுகளை செஞ்சிருக்காங்க. நிச்சயமாக மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அவர்கள் கூடுதலாக கவனம் செலுத்தி மெர்சி ரம்யா அவர்கள் கூடுதலாக கவனம் கவனம் செலுத்தி இதில் நடவடிக்கை எடுக்கணும். இதை நீங்கள் அசால்ட்டாக உயர் திரு திருமதி மெர்சி ரம்யா அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் விட்டீங்கன்னா முருகேசன் முழுக்க முழுக்க மெர்சி ரம்யா அவர்களுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி திருச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்கள் மீது விசாரணை வளையம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதே போல ஒரு விசாரணை வளையம் அமைத்து உங்கள் மீதும் விசாரணை செய்யக்கூடிய ஒரு நிலைமைக்கு முருகேசன் கொண்டு வந்துடுவார். எச்சரிக்கிறோங்கிறது கிடையாதுங்க. ஒரு நல்ல ஒரு மாவட்ட ஆட்சியர், திறம்பட செயல்படக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய உங்களுக்கு முருகேசன் மூலமாக மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. இருபத்தி ஒன்பது லட்சம் ஊழங்கிறது நீங்கள் சர்வசாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். அதாவது பல ஆயிரம் கோடி பல நூறு கோடி ஊழல்களை வந்து பேசுவாங்க. நீங்கள் என்னங்க இருபத்தி ஒன்பது லட்சம் ஊழலை பற்றி பேசுறீங்க? ஒரு ரூபாயா இருந்தால் மக்களுடைய வரி பணம். முருகேசனுக்கும் என்னுடைய பாக்கெட் மணியிலேருந்து தான் சம்பளம் போகுது. நான் பெட்ரோல் போடுறேன்னா பெட்ரோல் வரி போகுது. மக்களுடைய வரி பணத்திலிருந்து சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற முருகேசன் அவர்கள் இந்த ஓஏபி உதவி முதியோர் உதவி தொகையில் ஊழல் முறைகேடு செஞ்ச முருகேசனை இப்படி வந்து காப்பாற்றி வருகிற வேளையில், அதுபோக மூன்று வட்டாட்சியர் ரத்னா, பொன்மதி, சாந்தா என்ன இவங்கெல்லாம் வந்து பதினாலு லட்சம் அவங்கள்ட்ட பணம் வாங்கி இருக்கிற கூத்தெல்லாம் நடக்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த பொன்மலர், சாந்தா, ரத்னாவதி போன்றவர்கள் கதறி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த தவறுமே செய்யாத எங்களிடத்துல மிரட்டி பணம் பறிக்கிற வேலை எப்படி இருக்கிறது என்று அவங்க தினம் தினம் நொந்து போயிருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்க வந்து ப்ரொமோஷனில் இருக்காங்க, அவங்கள மிரட்டி நம்ம பணம் வாங்கிடலாம். இது ஏதோ ஒரு வகையில் சக்திவேல்கிட்ட ஒரு லிங்க் இருந்திருக்கலாம். ஆனால் இதில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் என்பது இந்த பொன்மதி பொன்மலர், சாந்தா, ரத்னாவதி வந்து இந்த ஓய்வூதிய தொகையில் ஊழல் முறைகேடுகள் செய்யவில்லைங்கிறது தான் நமது லகர் நம்ம ழகரம் பத்திரிகை என்கிற முறையில் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். ஆனால் இந்த முருகேசனை கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து அவரை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும். இன்னும் சொல்லப்போனால் சக்திவேலும் முருகேசனை இரண்டு பேரையும் குற்றவாளி கூண்டில் நிற்க வைத்து அவர்களை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து விசாரணை செய்யணும். இந்த முருகேசன் ஏற்கனவே கொடைக்கானலில் ஊழல் முறைகேடு செஞ்சு ஆர்டிஓ இருந்தபோது மிகப்பெரிய அளவுக்கு பங்களா எல்லாம் வாங்கியிருக்காருங்கிறதையும் சமீபத்தில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னோம். அதுபோல் pudukkottai மாவட்டத்தில் ஆர்டிஓ இருந்திருக்காரு, வருவாய் கோட்டாட்சியராக இருந்திருக்காரு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, அந்த pudukkottai வருவாய் கோட்டாட்சியருக்கு உதவியாளராக சக்திவேலை கொண்டு போய் பணியில் நியமித்தது யார்? மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யாவா? க அதாவது கவிதாராம் இருக்கும்போதே மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்தான்னு நம்ம செய்தியை போட்டோம். அதுபோக இந்த வருவாய் கோட்டாட்சியருக்கு உதவியாளராக சக்திவேலை கொண்டு போய் பணியில் நியமனம் செய்தது யார்? அதுக்கு பரிந்துரை செய்ததோ நிச்சயமாக முருகேசனாகத்தான் இருக்கும். ஏன்னா அங்கே வருவாய் கோட்டாட்சியராக ஏற்கனவே வந்து முருகேசன் அங்கே பணியில் இருந்தார். அப்போ அங்கிருந்து நமக்கு ஒரு தகவல்லாம் கிடைக்கணும், அங்கேயும் நம்ம ஊழல் முறைகேடு செய்யணும், பணம் பார்க்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தனக்கு வேண்டப்பட்ட குளத்தூர் வட்டாட்சியராக இருந்து சப்டிஷனு, பட்டாமாறுதல் மற்றும் பல்வேறு வகைகளில் ஊழல் முறைகேடுகளை செய்து கொள்ளையடித்த ஒரு கொள்ளைக்காரன் முதியோர் உதவித்தொகையில் போய் இதிலெல்லாம் கொள்ளையடிச்சிங்க, பெரும் பணக்காரர்கிட்ட நீங்கள் வாங்குனீங்க, சரி, அதுவும் தவறு தான். ஆனால் முதியோர் உதவித்தொகையில் போய் கையை வச்சு இந்த ஊழல் முறைகேடுகளை செய்கிறார்களே அரசாங்க அதிகாரிகள், எவ்வளோ பெரிய கேவலம், எவ்வளோ பெரிய ஒரு இது பாவங்க. அறுபது வயசுக்கு மேலே முதியோர் தொகை முதியோர் உதவித்தொகை வாங்கக்கூடிய அவங்க பாக்கெட்டில் போய் அவங்களுக்கு எஸ்எம்எஸ் போகுமா, போய் பார்த்தா பணம் இருக்காதான். அதில் பாதிக்கப்பட்டவர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு தகவலை சொன்னதன் அடிப்படையிலும் மற்றும் உள்ளிருந்து வரக்கூடிய தகவலையும் வச்சு நம்ம செய்தியை வெளியிடுறோம். இந்த முருகேசன் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் pudukkottai யில் இருக்கக்கூடிய இவர் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் மெர்சி ரம்யா அவர்கள் மீது நிச்சயமாக விசாரணை வளையம் வரக்கூடிய நிலைமை ஏற்படும். ஏன்னா முழுக்க முழுக்க அந்த ஓஏபி தொகையில் சக்திவேல் ஊழல் முறைகேடு செஞ்சிருக்கார். சக்திவேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய முருகேசன் இடத்துல இந்த பொறுப்பை ஒப்படைத்து நீங்கள் விசாரணை செய்ய சொல்லி என்று சொன்னால் எப்படி? ஒரு மாவட்டத்துக்குள்ள விசாரணை அதிகாரியா யார் இருக்கணும்? அந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அதிகாரிகளை எப்படி மெர்சி ரம்யா அவர்கள், திருமதி மெர்சி ரம்யா அவர்கள் நியமிக்கலாம் என்ற கேள்வியும் நாம கேட்க வேண்டியதாக இருக்கு. பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தகவல் கொடுத்தவர்களும் கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும்? திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட ஒப்படைக்கணும்.
அவங்கள்ட்ட ஒப்படைச்சு திருச்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் அவர்கிட்ட ஒப்படைக்கணும். இல்லைன்னா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், வேறு வேறு மாவட்டங்களில் உள்ள மாவட்ட வருவாய் அலுவலர் மூலியமாக மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் சொல்லி அதை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும். அந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாக இருக்கக்கூடிய முருகேசன் அவர்களிடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைச்சார் நிச்சயமாக அந்த ஊழல்வாதிக்கு துணை போவாரே ஒழிய, ஏன்னா முருகேசனும் ஊழல்வாதி தான், அப்போ அதற்கு துணை போவார் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். ஆகையினால நிச்சயமாக ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிற ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிற முருகேசன் மீது நடவடிக்கை எடுத்து மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்த சக்திவேல் சம்பந்தப்பட்ட கோப்புகளை எல்லாம் ஆய்வு செய்து முறைப்படி நடவடிக்கை எடுத்து முருகேசனுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கணும், சக்திவேலுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக மெர்ச மெர்சி ரம்யா அவர்களுக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துவிடும் என்பதுதான். மக்களுடைய வரி பணத்தை சூறையாடி கொண்டிருக்கிற சக்திவேல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாருடைய கடமை? ஒரு மாவட்ட ஆட்சியரோட கடமை. அதை ஏன் நீங்கள் போய் முருகேசன் ஒப்படைச்சிங்க? முருகேசன் என்ன லேசுப்பட்டாளா? அவர் ஏற்கனவே கொடைக்கானல் மற்றும் புதுக்கோட்டையில் ஆர்டிஓ இருக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செஞ்சு பல இடங்களில் பங்களா வாங்கியிருக்கார். அவர் பங்களா இல்லாத மாவட்டமே கிடையாதுங்கிறாங்க. கொடைக்கானல்லையும் பங்களா இருக்குது. அப்படிப்பட்ட முருகேசன் இடத்துல அந்த பொறுப்பை ஒப்படைத்திருப்பதை விட அதே போல் பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர் போன்ற மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர்கிட்ட அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் மூலியமாக அந்த ஒப்படை முருகேசன் செய்த ஊழல் முறைகேடுகளை கண்டுபிடிப்பதற்கு நீங்கள் வந்து சக்திவேல் ஊழல் ஊழல் முறைகேடு செய்ததை கண்டுபிடிப்பதற்கு அப்படியே ஒப்படைக்கணும். முருகேசன் கொண்டு போய் திருடங்காயில கையிலே கொண்டு போய் சாவியை கொடுக்குறது மாதிரி முருகேசனுக்கு சக்திவேலுக்கு ஏற்கனவே ஒரு லிங்க் இருக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட கொண்டு போய் பொறுப்பு ஒப்படைச்சா எப்படி சக்திவேலுக்கு தண்டனை கிடைக்கும்? தண்டனை ஒருபோதும் கிடைக்காது. தண்டனை கிடைக்கணும்னா நீங்கள் இந்த முருகேசன்ட்ட இருக்கக்கூடிய அந்த விசாரணையை வேற ஒரு அதிகாரிகிட்ட கொண்டு போகணும். அதே போல் முருகேசன் வந்து இந்த பொன்மலர், சாந்தா, ரத்னாவதி இவங்க இவங்கள்ட்டெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பதினாலு லட்சம் வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டிருக்கேன், அதுக்கும் தகவல் வேணும். அப்போ இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்து ஒரு உரிய விசாரணை கொண்டு வர வேண்டியது யாருடைய கடமை? மதிப்பிற்குரிய திருமதி மெர்சி ரம்யா அவர்களுடைய கடமை, மாவட்ட ஆட்சியர். இந்த வேலையை மாவட்ட ஆட்சியர் ரம்யா அவர்கள் செய் மெர்சி ரம்யா அவர்கள் செய்யவில்லை என்று சொன்னால் இந்த ஓஏபி தொகையில், முதியோர் உதவித்தொகையில் சக்திவேல் செஞ்ச ஊழல் முறைகேட்டில் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர்களுக்கும் இன்னும் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் இதில் லிங்க் உண்டு, அவர்களுக்கும் பணம் போயிருக்குன்னு நாம சொல்லல, பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் சொல்லக்கூடிய நிலைமை வரும். மாவட்ட ஆட்சியர் ரம்யா மெர்சி ரம்யா அவர்கள் நடவடிக்கை எடுத்து இதில் ஒரு தீர்வு கொண்டு வந்து முருகேசனையும் அவருக்கும் ஒரு பணியிட நீக்கம் கொண்டு வரணும். அவரும் ஊழல் முறைகேடுகளுக்கு துணை போயிருக்கிறார். அதுபோல சக்திவேல் அவரையும் பணியிட நீக்கம் செய்து விசாரணை செஞ்சு அவர்களுக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு பொதுமக்கள் சமூக ஆர்வலர்கள் கொடுத்திருக்கிற தகவல். நம்ம நிச்சயமாக இந்த செய்தியை தொடர்ந்து வெளியிட்டு முருகேசன் சக்திவேல் இந்த இரண்டு பேர்த்தையும் பணியிடை நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு வருகிற வந்து வருகிற வரை நம்ம நிச்சயமாக இந்த செய்தியை தொடர்ந்து வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.